உங்களுக்கு அரசு பள்ளி அப்படிங்கும்போது மறுபடியும் ஒரு தரம் சொல்றேன், மிகச்சிறந்த தேர்ந்த பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள், மிகச் சேர்ந்த சிறந்த பாடத்திட்டம், இது ரெண்டும் இருக்கும்போது வேற என்னத்துல நம்மளுக்கு என்ன சிக்கல் இருக்கு? எந்த சிக்கலும் இல்லை. மாணவர்களை எங்க கையில ஒப்படைச்சிங்க அப்படின்னு சொன்னா மிகச்சிறந்த ஒரு நல்ல தரமான இந்த சமூகத்தை எதிர்நோக்கக்கூடிய ஒரு தரமான மாணவர்களை நிச்சயமா எங்க அரசு பள்ளிகளால உருவாக்கி உங்க கையில கொடுக்க முடியும். அனைவருக்கும் வணக்கம். நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி திருக்கண்ணங்குடி பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர். என்னுடைய பெயர் கோ சாந்தி. நான் வந்து திருக்கண்ணங்குடி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில தலைமை ஆசிரியராக பணியாற்றிட்டு இருக்கேன். தலைமை ஆசிரியராக இந்த ஆண்டோட பதினெட்டு ஆண்டுகள் பணியாற்றியிருக்கேன். அரசு பள்ளியில ஒரு ஆசிரியராக பணி சேர்ந்ததுல நான் ரொம்ப வந்து பெருமை அடைகிறேன். ஏன் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில மாணவர்களுக்கு கல்விங்கிறது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த கல்வியை கொடுக்கக்கூடிய இடம் அப்படிங்கும்போது இன்னைக்கு அரசு பள்ளி அதுல எந்த அளவுக்கு தன்னுடைய செயல்பாட்டை செஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு உரையாடல் மூலம் நானும் என்னுடைய பள்ளியை பத்தி சொல்லிக்கிறேன். எங்க பள்ளி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அரசு பள்ளியில ஆசிரியர்களுக்கு அந்தந்த ஆண்டு ஆசிரியர்களுடைய அந்த பணி அனுபவத்தை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எப்படி அப்படின்னு கேட்டா, இன்சர்வீஸ் ட்ரைனிங் அப்படிங்கிற பேர்ல ஆண்டுதோறும் கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு பயிற்சி கொடுத்து அந்த பயிற்சியின் வாயிலா புதிய கல்விக் கொள்கை, புதிய கல்வி திட்டம், அதை எல்லாத்தையும் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே வராங்க. அப்படி பார்க்கும்போது இப்போ க ஒன்னுலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் எண்ணும் எழுத்தும் அப்படிங்கிற அந்த திட்டத்தை செயல்படுத்தியிருக்காங்க. இந்த திட்டத்தின் வாயிலா மாணவர்கள் எந்த மாதிரியான கல்வியை எடுத்துக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, ஒன்னாம் வகுப்புல இருந்து மூன்றாம் வகுப்பு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கற்றலில் இனிமை, ரொம்ப இனிமையான சூழ்நிலையில விளையாட்டு, ஆடல் களம், பாடல் களம், கதைக்களம் ஆஹ் அப்படிங்கிற அந்த ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணி அதுல பிள்ளைங்க எல்லாம் தன்னுடைய இண்டிவிஜுவாலிட்டி என்னெல்லாம் இருக்கும், அந்த சின்ன சிறார்கள், அந்த ஐந்து வயது மாணவர்கள் தங்களுடைய தனித்திறமைகள் என்னவோ அதை எல்லாத்தையும் வெளிக்கொண்டு வரதுக்கு, அதாவது படிக்கிறதுங்கிறது ஒரு சுமையே இல்லை, படிப்பு வந்து ஒரு தனி தனிப்பட்ட ஒரு கலையே அல்ல, இயல்பா நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையிலேயே நம்ம ஒவ்வொரு நாளும் கத்துக்கிறது படிப்பு தான் அப்படிங்கிற மாதிரி அந்த பிள்ளைங்களுடைய இயல்பான நடவடிக்கை என்னென்னவோ அது கலந்து அது சார்ந்த அதோட சேர்ந்து கல்வியையும் கற்றுக் கொடுக்கறது தான் இன்னைக்கு நம்மளுடைய கல்வி திட்டம். ஒண்ணுல இருந்து ஐந்து வகுப்பு மாணவர்கள் இவ்வளவு எளிமையா பாடத்திட்டங்களை எடுத்துக்கிறாங்க, பாடத்தை கத்துக்கிறாங்க. அதுல இப்ப முதல் வகுப்பு மாணவர்கள் ஆண்டு விழா நடந்த போது ஒரு ஒரு நிமிஷம் தமிழ்ல பேசுனாங்க ஸ்டேஜில் ஒன்னாம் வகுப்பு மாணவர். அதே மாதிரி ஒன்றாம் வகுப்பு மாணவி ஆங்கிலத்துல பேசுனாங்க ஒரு நிமிஷம். இதுக்கு பொதுமக்கள்கிட்ட நல்ல வரவேற்பும் இருந்துச்சு. அப்போ இந்த அளவுக்கு எங்க பள்ளிக்கூடத்துல நாங்க எல்லாமே செஞ்சிட்டு இருக்கோம். பிள்ளைங்க வந்து ரொம்ப ஆர்வமாகவும் கவனமாகவும் அழகாகவும் படிக்கிறதுல தன்னை ரொம்ப ஈடுபாட்டோட ஈடுபடுத்தி மிக சிறப்பா கற்றலை எடுத்துக்கிறாங்க. அதே போல பாத்தீங்கன்னாக்கா ஆறு ஏழு எட்டு வகுப்பு மாணவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களும் தமிழ், ஆங்கிலம், கணிதம் இது மூணுலையும் மிக சிறப்பா, அதாவது தமிழ்ல எதை சொன்னாலும் எழுதுவாங்க, எதை படிக்க சொன்னாலும் படிச்சு காமிப்பாங்க, எதை எழுத சொன்னாலும் டிக்டேட் பண்ணி எழுத சொன்னாலும் எழுதிருவாங்க. அதே மாதிரி ஆங்கிலத்தையும் ஃப்ளூயண்டா படிக்கக்கூடிய ஆறு ஏழு எட்டு வகுப்பு மாணவர்கள் இருக்காங்க. ஃப்ளூயண்டாங்கிறத விட ரொம்ப ஃபாஸ்ட் ரீடிங், எந்த ஸ்டோரி புக்கை கொடுத்தா கூட ஃபாஸ்டா ரீட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அந்த பிள்ளைங்கள்ட்ட இருக்கு. அதே சமயத்துல கணிதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கணிதத்துல அந்த நான்கு அடிப்படை செயல்கள் அப்படிங்கிறது ஐந்தாம் வகுப்புலயே அவங்க கத்துக்கிட்டு வந்துடுறாங்க. அதுக்கு பிறகு இருக்கக்கூடிய மேல்நிலை வகுப்போட கணிதங்களுடைய தொடக்க நிலையா இருக்கக்கூடிய ஆறு ஏழு எட்டு வகுப்பு கணிதங்களையும் இப்போ ஃபாஸ்டா செய்யக்கூடிய அந்த இயல்பை நல்ல ஒரு கோச்சிங், அதே மாதிரி டீச்சிங், ப்ராக்டிஸ், இதுலயே பாத்தீங்கன்னாக்கா நாலரை நாலரைல இருந்து அஞ்சரை வரைக்கும் கூட எக்ஸ்ட்ரா டைம் எடுத்தெல்லாம் நாங்க பிள்ளைங்களுக்கு கோச்சிங் கொடுக்கறது உண்டு. எங்களுடைய பள்ளியை பொறுத்தளவுக்கு நாங்க மாணவர்களுடைய கற்றல் அப்படிங்கிறதுல வந்து ஆணித்தரமா இருக்கும். அந்த பிள்ளைங்களை நல்ல விதமா கொண்டுட்டு வந்து சிறப்பான இடத்த போய் அந்த பிள்ளைங்க அடையிறதுக்கு என்னெல்லாம் அந்த பிள்ளைங்களுக்கு செய்ய முடியுமோ அவ்வளவு சிறப்பா கற்றல்ல எங்களை முழுமையா ஆட்படுத்திக்கிட்டு நாங்க அந்த பணியை அனைத்து ஆசிரியர்களும் செஞ்சுட்டு இருக்கோம். ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, எல்லா ஆசிரியர்களுமே ரொம்ப ஈடுபாட்டோடய இன்வால்மெண்ட்டோடய செஞ்சுட்டு இருக்கோம். அதே மாதிரி கற்றலோட இல்லாம அவங்களுடைய கலைத்திறன், அவங்களுடைய படைப்பாற்றல், அவங்களுடைய வெளிப்பாட்டு திறன், அதே மாதிரி கோஆபரேட்டிவ் யூனிட்டியா இருந்து செய்யக்கூடிய அந்த திறன்கள், ஒன்று சேர்ந்து குழுவா ஒவ்வொரு செயலையும் செய்யக்கூடியது. அதே மாதிரி குழுவாவே அவங்க வந்து நாடகம் நடிக்கிறது, ஆஹ் உரையாடல பேசுறது, அதே மாதிரி குழு நடனமா செஞ்சு காமிக்கிறது, இந்த மாதிரி அந்த குரூப் ஆக்டிவிட்டி கொஞ்சம் கூட ஏற்ற இறக்கம் இல்லாம அந்த பால் பாகுபாடு எங்க பள்ளிக்கூடத்துல இருக்கிறதே கிடையாது. ஏன்னா அந்த பசங்க செய்யறாங்க, நம்ம பொம்பளை பிள்ளைங்க ஒதுக்கிக்குவோம், அந்த மாதிரியான ஒரு இது இருக்காது. என்னன்னா ஒன்னாம் வகுப்புல இருந்தே அந்த பிள்ளைங்க கேர்ள்ஸும் பாய்ஸும் எதா இருந்தாலும் சேர்ந்து மிங்கிள் ஆகி செய்யறதுனால ரொம்ப கலோக்கியலா அவங்க வந்து இன்வால்மெண்ட்டோட ரெண்டு பேரும் சேர்ந்தே பண்ணுவாங்க. இப்ப பட்டிமன்றமா இருந்தாலும் சரி, எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி, பிள்ளைங்க கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா ரொம்ப ஆர்வமா இன்ட்ரெஸ்டடா பண்ணுவாங்க. இது மாதிரி எங்க பள்ளிக்கூடத்துல செய்யக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வும் மாணவர்கள் செய்யக்கூடியது தானே முன் வந்து தானே இயல்பா தானே அவங்களா செய்யக்கூடிய அந்த ஒரு இயல்பை நாங்க எங்க இருந்தே அதை விதைச்சு கொண்டுட்டு வரோம் அப்படின்னு சொன்னா ஒன்றாம் வகுப்புல இருந்தே அதை நாங்க செய்ய ஆரம்பிச்சிடுறோம். அப்படிங்கும்போது தானாவே முன் வந்து எந்த விதமான பயமோ அச்சமோ கூச்சமோ இதெல்லாம் எதுவுமே இல்லாம தன்னுடைய செயல்பாடுகளை செய்யக்கூடிய அந்த இயல்பு அந்த பிள்ளைங்களுக்கு ஒன்னாம் வகுப்புல இருந்தே எட்டாம் வகுப்பு வரைக்கும் உள்ள எல்லா பிள்ளைங்களுமே அந்த செயல்பாடை செய்வாங்க. இந்த மாதிரி அரசு பள்ளிகள்ல எல்லா பள்ளியுமே இப்படித்தான், எல்லாத்துலயுமே ஸ்டாண்டர்டு மெயின்டைன் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப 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 நாங்க ஆணித்தரமா இருக்கிறதுனால நாம பிள்ளைங்களை அரசு பள்ளியில சேர்த்து அரசு பள்ளியில இருக்கக்கூடிய எல்லா நலன்களையும் எல்லாரும் பெறணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆர்வத்துல தான் இன்னைக்கு உங்க முன்னாடி நான் பேசிட்டு இருக்கேன். அதே மாதிரி முதல் வகுப்பு சேரக்கூடிய சேர்ந்த மாணவர்கள், லாஸ்ட் இயர் சேர்ந்த மாணவர்கள், அதாவது மார்ச்லயே நாங்க வந்து அட்மிட் பண்ணிட்டோம், அட்மிஷன் போட்டோம். இந்த வருஷத்து மாணவர்களை போன வருஷம் மார்ச்ல சேர்த்திருக்கோம். அந்த மாணவர்களை ஒரு உற்சாகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சென்ற ஆண்டு நடந்த ஆண்டு விழாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஊர்வலம் ட்ரம் செட்டோட வச்சு அவங்களுக்கு சால்வை கிரீடம் எல்லாம் வச்சு ஊர் முழுக்க ஒரு ஊர்வலம் விட்டு அவங்கள உள்ள அழைச்சிட்டு வந்தோம். அதுல வந்து பேரண்ட் பெற்றோர்கள் ரொம்ப இன்வால்மெண்ட்டு, ரொம்ப அவங்களுக்கு ஆச்சரியம், ரொம்ப சந்தோஷம். அதனால இன்னும் மாணவர்களை கூட நம்ம அரசு பள்ளியில தான் சேர்க்கணும், இவ்வளவு செயல்பாடுகள் அங்க இருக்கு. உங்களுக்கு அரசு பள்ளி அப்படிங்கும்போது மறுபடியும் ஒரு தடவை சொல்றேன், மிகச்சிறந்த தேர்ந்த பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள், மிகச் சேர்ந்த சிறந்த பாடத்திட்டம், இது ரெண்டும் இருக்கும்போது வேற எண்ணத்துல நம்மளுக்கு என்ன சிக்கல் இருக்கு? எந்த சிக்கலும் இல்லை. மாணவர்களை எங்க கையில ஒப்படைச்சிங்க அப்படின்னு சொன்னா மிகச்சிறந்த ஒரு நல்ல தரமான இந்த சமூகத்தை எதிர்நோக்கக்கூடிய ஒரு தரமான மாணவர்களை நிச்சயமா எங்க அரசு பள்ளிகளால உருவாக்கி உங்க கையில கொடுக்க முடியும் அப்படிங்கிறத ஆணித்தரமா இந்த நேரத்துல நான் உங்களுக்கு உறுதி கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.